தீபாவளி பண்டிகைக்கு 790 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை நடைபெற்றதுதான் தமிழ்நாடு அரசின் சாதனை என கடிந்துரைத்துள்ள நயினார் நாகேந்திரன், வெள்ளை அறிக்கை கேட்டால் வெள்ளை பேப்பரை காட்டுவதாக சட்டப்பேரவையில் கேட்கின்ற வினாவுக்கும் அமைச்சர்கள் அளிக்கும் விடைக்கும் தொடர்பில்லாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
தொழில்துறையை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டோம். பாரதிய ஜனதா கட்சியும் கேட்டுச்சு, அதிமுகவும் கேட்டுச்சு. தொழில்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னார். எவ்வளோ விளையாட்டுத்தனமாக இல்லையா இது? இப்படி தான் இந்த அரசாங்கம். இந்த தமிழக அரசு செய்த சாதனை என்ன தெரியுமா? 800 கோடி ரூபாய்க்கு சாராயத்தை மட்டும் விற்றுருக்காங்க.
890 சார்.
890 பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக சொல்கிறாரு பாருங்கள். 890. கடந்த வருஷத்தை விட 150-200 கோடி ரூபா ஜாஸ்தியாக விற்றுருக்காங்க. இதுதான் தமிழக அரசுடைய சாதனை. இதனால் மக்களுக்கு ஏற்படுகின்ற வேதனை வெகு விரைவில் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும்.